மாடுகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த மற்ற எல்லாமே திங்காது.
ஆமாங்க ஆமாங்க.
இது பார்த்தீங்கன்னா விட்டு விளாசி மாட்டிருக்கு, வேப்பலையில இருந்து அடிச்சு தூக்கிட்டு இருக்கு.
ஆனா ஆமாங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா வேப்பலை எந்த ஒரு சருவு இப்போ மாட்டுக்கு தீனி போட்டிங்கனாலுமே எந்த தீனியும் கழிக்காதுங்க. இந்த சிவாஜி ஹெச்எஃப் கலர் கண்ணுக்குட்டி வாங்கினாவே, சின்ன கண்ணுக்குட்டி பொடிக்கன்னு வாங்கினாவே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கம்மி வாங்க முடியாதுங்க.
சரிங்க.
இந்த மாடே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தொன்பதாயிரம் தான் விலை சொல்லுதுங்க. வெக்க மட்டும் பால் இருக்குதுங்க. சரி, பால் நல்லா திக்கா இருக்குதுங்க, நல்லா குழம்பாட்டு இருக்குதுங்க பால்.
ம். ஆ.
அதனால சரி பார்த்தீங்கன்னா சரி சொசைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்கண்ணா லிட்டருக்கு.
இந்த மாட்டுக்கு.
ஆ இந்த மாட்டுக்கு லோக்கல் சொசைட்டி இருக்குதுங்க, கவர்மெண்ட் சொசைட்டி இல்லைங்க, லோக்கல் சொசைட்டியில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
சரி சரிங்க. ஆ.
Welcome to Tamil Singam channel.
ஆ. தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ, இப்போ வந்து இந்த சட்ட மாடு வந்து விற்பனைக்குன்னு இருக்கீங்க.
ஆமாங்க
ஆ, இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா? அதுக்கு முன்னாடி இந்த ஃபார்ம் எங்க இருக்கு என்ன ஏதுன்னு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
அண்ணா, நம்மளது கேட்டில் ஃபார்ம் பேர் ஏவிஎஸ் கேட்டில் ஃபார்முங்க.
சரிங்க.
ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, பக்கத்துலேயே இருக்குதுங்க நம்ம கேட்டில் ஃபார்முங்க.
ம். சரிங்க.
இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவாஜி ஹெச்எஃப் மாடுங்கண்ணா.
சரிங்க.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க. இப்போ ரெண்டாம் நீத்து கன்று போட்டிருந்ததுங்க.
ம்.
இப்போ வத்தக்கறவை ஆயிடுச்சுங்க.
சரிங்க. ஆ.
நல்ல நல்ல எச்சு விலைக்கு வாங்கின மாடுங்க. மாடு வா ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா இளங்கன்ல ரெண்டு நேரம் பார்த்தீங்கன்னா பால் கறவை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு லிட்டரு குறைவா சொல்கிறேங்க.
சரி சரிங்க.
பதினேழு லிட்டரு கறந்த மாடுங்க, ரெண்டு நேரம் சேர்த்து இளங்கன்லைங்க.
ஆ. ரெண்டு நேரம் சேர்த்தி. ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு முடிய நான் பராமரிச்சுட்டு இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் ஏதோ அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் விட்டதுனால அவங்க பசங்க பராமரிப்பில் விட்டுருக்குறாங்க. நம்ம மாட்டை இது பண்ணிட்டாங்க, பராமரிப்பு சரியா இல்லாமல்.
பராமரிப்பு இல்லாதங்காட்டி மாடு நல்லா உடஞ்சிருச்சு.
ஆனால் மாடு உடஞ்சிருச்சுங்க. கண்ணுக்குட்டிக்கே பார்த்து இவங்க பாலே கறக்காம கண்ணுக்குட்டி மட்டும் விட்டுக்கிட்டு, கண்ணுக்குட்டிக்கு தானே பால் இருக்கு, பால் க விடுறோம், நாம என்ன பாலாக கறக்குறோம் அப்படி.
ம்.
அவங்களுக்கு பால் கறக்க தெரியாதுங்க பசங்களுக்கு.
சரி சரிங்க.
பாலே கறக்காம கண்ணுக்குட்டிக்கு பாலை விட்டுட்டு இருந்திருக்காங்கன்னா இப்போ இப்போ தவிடு புண்ணாக்குல எல்லாத்தையும் சுத்தமாக ஸ்டாப் பண்ணிட்டு காட்டுக்குள்ள மேயறதோட விட்டுட்டு இருந்திருக்காங்க. மாடு நம்ம இழைச்சிருச்சுங்க.
சரிங்க.
அப்புறம் நம்மளுக்கு தகவல் சொன்னாங்க, இந்த மாதிரி மாடு இருக்குது கொடுக்குறாங்க உங்களுக்கு, இது ஆனால் போய் பார்த்து பிடிச்சிக்கோங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாடு இளங்கன்ல நான் நல்லா பார்த்துருக்கேங்க, நல்ல மாடு, நல்லா வாய் கடிச்சு தீனியில் தண்ணியில் எதுலேயுமே குறை இல்லாத மாடுங்க, நல்ல பிரீடு மாடு.
ஆ.
சரி இவங்க பராமரிப்பு இல்லாமல் மாட்டை இது பண்ணிட்டாங்க, நீங்கள் வாங்குங்க தப்பு வராதுன்னாருங்க. அப்புறம் கண்ணுக்குட்டி கெடாரி கன்று இருந்ததுங்க, கெடாரி கன்று அப்புறம் கு கொடுத்துட்டீங்க.
சரி சரி.
சரி மாடு மட்டும் வச்சுக்கிட்டாங்க. மாடு வந்தன்னைக்கு பால் நம்மள்ட்ட ரெண்டு ரெண்டு லிட்டர் தான் இருந்ததுங்க.
ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு நாலு லிட்டர் பால் அளவு கொண்டு வந்துட்டேங்க. தவிடு புண்ணாக்கு வச்சு வச்சோம்னா போதுங்க, குடிக்கிறதுலையும் மண்ணுங்க, மேய்ச்சல் தீனி தண்ணியில ரொம்ப சிறப்பான மாடுங்க.
சரிங்க. ஆனா இப்ப ஹெச்எஃப்ஏ அதாவது இந்த கலப்பின மாடுகள் பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் அந்த மத்த எல்லாமே திங்காது.
ஆமாங்க ஆமாங்க.
இது பாத்தீங்கன்னா விட்டு விளாசி மாட்டிருக்கு.
ஆனா ஆமாங்கண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா வேப்பலை எந்த ஒரு சருவு இப்ப மாட்டுக்கு தீனி போட்டீங்கனாலுமே எந்த தீனியும் கழிக்காதுங்க, சுத்தமா ச- சாப்பிட்டுருங்க.
இருக்கு. வேப்பலையில இருந்து அடிச்சு தூக்கிட்டு இருக்கு. சரிங்க. ஆ.
இது கட்டியிருந்த கட்டுத்தரை வேணா பாத்தீங்கன்னா தெரியுங்க. சுத்தமா கட்டுத்தரையே வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா இருக்குங்க.
கட்டுத்தரையே எல்லாம் சுத்தமா இருக்கு.
எந்த ஒரு தீனியும் வேஸ்ட் பண்ணாதுங்க.
ஆ.
தவிடு புண்ணு தவிடும் பாத்தீங்கன்னா தாலியில போட்டு விட்டோம்னா போதுங்க, மாடு குடிக்கிறது ரெண்டே நிமிஷத்துல குடிச்சிருங்க.
சரி சரி.
பால் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு வேலைக்கு நாலு நாலு லிட்டர் இருக்குதுங்க. கறவைக்கு ஒரு தொந்தரவு இல்லைங்க, கை கறவை தானுங்க. நீங்க போய் அப்படியே தண்ணி அடிச்சு விட்டு பீச்சினீங்கன்னா போதும், ஒரு சொட்டு கால் முன்னாடி பின்னாடி எடுத்து வைக்காதீங்க.
ம். நல்லா கைப்பழக்கமான மாடு.
நல்ல கைப்பழக்கங்க, எங்க வேணாலும் தொட்டு நீவிக்கலாங்க. மாடு நல்லா கு- குணமான மாடுங்க.
ம்.
சுழியும் பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டிய ஸ்தானத்துல தான் இருக்குதுங்க. எந்த ஒரு தப்பு தவறும் கிடையாதுங்க.
சரிங்க.
அதனால சரி மாடு விலையிலையும் கிடைச்சதுங்க. இன்னைக்கு இந்த சிவாஜி ஹெச்எஃப் கலர் கண்ணுக்குட்டி வாங்கினாவே, சின்ன கண்ணுக்குட்டி பொடிக்கன்னு வாங்கினாவே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கம்மி வாங்க முடியாதுங்க.
சரிங்க.
இந்த மாடே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தொன்பதாயிரம் தான் விலை சொல்லுதுங்க. ஏதோ வந்தாங்கன்னா முன்ன பின்ன பார்த்து ஒன்று ரெண்டு அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க. ஆ அனுசரிச்சு கொடுத்துர்லாங்க.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம். சரிங்க. இது வந்து எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
ஆனா பல்லு இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வரும்போது ஆறு பல்லுங்க. இப்ப பல்லு வந்து கடமுளப்பு ஆயிருச்சுங்க. நான் வாங்கிட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேல ஆச்சுங்க.
கடமுளைப்பாயிருச்சு.
அப்ப அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஆறு பல்லுல வந்து இருந்ததுங்க.
ம்.
அப்புறம் பல்லு வந்து ஆறு பல்லு வந்து கடமுளப்பு ஆகிற ஸ்டேஜ்ல இருந்ததுங்க. அப்புறம் நான் வாங்கிட்டு வந்து சரி நல்லா டாக்டர் வச்சிங்கன்னா ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் டிவார்மிங் பண்ணி ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு விட்டுங்க.
ம்.
அப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை எல்லாம் எப்படி இருக்குன்னு நல்லா தெளிவாக செக் பண்ணிட்டேங்க. எல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னு சொல்லிட்டாருங்க டாக்டர்.
சரிங்க. இப்போ இந்த மாடு வாங்கிட்டு போனா இந்த ஃபால்ட்டு இல்லை.
ஃபால்ட்டெல்லாம் எது இல்லைங்கண்ணா. பாருங்க, ஃபால்ட் இருந்தால் மாடு இந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்காது, சுறுசுறுப்பா இருக்காதுங்க.
சரி சரி.
தீவனம் தண்ணிக்கு எந்த ஒரு இடைஞ்சல் கிடையாதுங்க.
சரிங்க. ம்.
தெரிஞ்ச இடத்துலயே தான் இருந்துச்சுங்க. அதனால நானும் நம்பிக்கையா வாங்கிட்டு வந்தேங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வந்தா பிடிச்சி நம்மளுக்கு எந்த ஒரு தப்பு தவறு இல்லைங்க மாடு.
சரிங்க. ஆ, இது கொண்டு போனா அப்படியே டைரெக்டாக இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாங்களா?
ஆ பருவத்துக்கு அன்னைக்கே வந்துருச்சுங்க. என்கிட்ட வந்து ஒரு இப்போ ஒரு பக்கமா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியோ அஞ்சு நாளைக்கு முன்னாடியோ ஒரு ஹீட்டுக்கு வந்ததுங்க. அந்த ஹீட்டுக்கு வரையில தான் நான் டாக்டர் வர சொல்லியிருந்தேங்க.
சரிங்க.
வந்து செக் பண்ணி பார்த்துட்டு கர்ப்பப்பையில பார்த்துட்டு போ போடலாமானதுக்கு டாக்டர் வந்துட்டு இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணலாமான்னு கேட்டாருங்க.
சரிங்க.
நான் வந்துட்டு வந்து இப்போதான் தெளியுதுங்க மாடு. சரி இப்போ ஏன் பண்ணாட்டி இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், நல்லா ரெடி ஆகட்டும், நல்லா தெ- தெளிஞ்சு மாடு வரட்டுங்க, அவ- அப்புறம் தெளிவாகட்டும் போட்டுக்கலாம் இன்ஜெக்ஷனு.
தெளிவானதுக்கப்புறம்
ஏன் போய் போடாட்டி மாடு இப்போதான் பால் பார்த்தீங்கன்னா ஏறுதுங்க. பால் இன்னும் எவ்வளோதான் வருது.
ம்.
நானும் ஃப- தவிடு குரணை எல்லாமே நல்லா வைக்கிறேங்க. வெக்க மட்டும் பால் இருக்குதுங்க. சரி பால் நல்லா திக்கா இருக்குதுங்க, நல்லா குழம்பாட்டு இருக்குதுங்க பால்.
ம். ஆ.
அதனால சரி பார்த்தீங்கன்னா சரி சொசைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்கண்ணா லிட்டருக்கு.
இந்த மாட்டுக்கு.
ஆ இந்த மாட்டுக்கு லோக்கல் சொசைட்டி இருக்குதுங்க, கவர்மெண்ட் சொசைட்டி இல்லைங்க, லோக்கல் சொசைட்டியில் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க.
சரி சரிங்க. ஆ. ம்.
சரி ரைட்டு, பால் நல்லா இருக்குது, பால் வெக்கம் வரைக்கும் ஏறுதுங்க. வாங்கிட்டு வந்த அன்னைக்கு இருந்த பாலுக்கு இன்னைக்கு சம்மந்தமே இல்லைங்க.
சரிங்க.
ரெண்டு வேளைக்கு பார்த்தீங்கன்னா கொ- நம்ம கைக்கு நல்லா கறக்குதுங்க. வேணுங்கிறவங்க கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாங்க, கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாங்க.
கறந்து பார்த்தே வாங்கி. சரிங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
ஆனா முப்பத்தொன்பதாயிரம் சொல்லியிருக்கேங்கண்ணா, ஒன்றும் பெருசா வேலை சொல்லலைங்க. கண்ணுக்குட்டி வாங்குற விலைக்கு தான் சொல்லியிருக்கிறேங்க. ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு ரெண்டு ஒன்று முன்ன பின்ன குறைச்சு கொடுக்கலாங்க.
சரி சரி.
ஒன்றும் பெருசா குறைக்கிற அளவுக்கு இது மாட்டுல விஷயம் இல்லைங்க. நான் வாங்கினது ஒன்றும் பெருசாலாம் விலை சொல்ல மாட்டேங்க.
சரிங்க.
பொருள் தரமா இருந்தா எனக்கு பிரீட்ல இருந்தா நம்ம வாங்குவேனுங்க. இது பொருள் தரமான பொருளுங்க. நல்லா சிவாஜி இந்த நாளைக்கு கறி ஏறி மாடு சென்னையில பார்த்தா நோட்டமே வேறையே தெரியுங்க.
வேற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, ஏன்னா இந்த விலைக்கு இந்த சீப், இது சீப்பான விலைங்க. இந்த பிரீடுக்கு உண்டான விலையே இது கிடையாதுங்க.
ம்.
இந்த பிரீடு கண்ணுக்கு உண்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல என்ன விலைக்கு போகுதுங்க.
சரிங்க. ஏன்னா இப்போ இதோட கண்ணுக்குட்டியே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துருக்கேன் நீங்க.
ஏன் இது நம்மளோட கண்ணு கெடாரி கண்ணுங்க. பாத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேனியிலேருந்து ஒரு கஸ்டமருங்க சிவாஜி ஹெச்எஃப் கண்ணே தான் வேணும்னாருங்க.
சரிங்க.
அப்புறம் கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒன்பது ப ஏழு எட்டு மாசத்து கண்ணு தான் இருக்குங்க.
சரி சரிங்க.
அவங்க நல்லா க பால் கறக்க தெரியாதனால கண்ணுக்குட்டிக்கே ஃபுல்லா விட்டுட்டாங்க. அதனாலதான் தவிடு புண்ணாக்கு வைக்கலிங்கிற மாதிரி சொன்னாங்க, அவங்க தகவல் சொன்னாங்க.
சரி.
நாங்கள் வீட்டுக்கு பால் கறந்தா பராமரிப்பு பண்ணுவோம், நாங்கள் கண்ணுக்குட்டிக்கு பால் விடுறதுனால பராமரிப்பு பண்ணல அப்படின்னா. கண்ணுக்குட்டி நல்லா கொழு கொழுன்னு இருந்துச்சுங்க, நல்லா ஷைனிங்காக இருந்ததுங்க.
ம்.
மாட்டை பார்த்தா கண்ணை பார்க்க தேவையில்லைங்க. அதே சிவாஜி ஹெச்எஃப்ல இதே மாதிரி போடி டைப் மொட்டை போடி டைப்ல இருந்துச்சுங்க.
சேம்.
சரின்னு அப்புறம் அவர் கேட்டாருங்க விருப்பப்பட்டு, அவரு ஒரே ஒரு கண்ணுட்டி அழகா வளர்த்தணும் ஆசையா அப்படின்னாருங்க.
ஆ.
நான் மாட்டையும் சேர கொண்டு போங்கன்னு தான் சொன்னேங்க. ஆனா எங்களுக்கு இதே மாதிரிதான் சூழ்நிலை அங்கேயும் இருக்குங்க.
சரிங்க.
நாங்கள் மாடுக்கு அந்த அளவுக்கு பராமரிக்க தெரியாது, இப்பதான் இந்த கலர்ல வளர்த்தோன்னு ஆசை, அதனால வாங்குறேங்க அப்படின்னாருங்க. சரின்னு கண்ணை கொடுத்துட்டாங்க. அப்புறம் மாட்டு நான் பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இருந்துச்சுங்க.
ம்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மற்ற மாடுக்கு நம்மளுக்கு ஒரு அஞ்சாறு மாடு இருக்குதுங்க. அதுக்கு போடுற வேஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சாப்பிடுங்க. அப்புறம் நம்மளுக்கு இது மெயின்டெனன்ஸ் கம்மியா இருந்துச்சுங்க.
சரிங்க.
சரி என்ன இப்போ பார்த்தீங்கன்னா காலையில நாலு லிட்டர் பால் இருக்குதுங்க, சாயந்தரம் மூணு லிட்டர் பால் குறையாம இருக்குதுங்க. சரி ஆ இப்போ இப்போ வருதுங்க.
இப்போதைக்கு.
மொதல் வந்து அவ்வளோ இல்லைங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல அந்த பால் இருக்குதுங்க.
ம்.
எந்த ஒரு எவ்வளோ பெரிய சீம்பிள் முத்துன கட்டையை போட்டிங்கனாலும் மென்று தண்ணி காட்டிருங்க, மென்று சுத்தமாக சாப்பிட்ருங்க.
ஆ.
ஆனால் பாருங்க, இன்னைக்கு சீம்பிள் போட்டால் நம்ம மாடு தோட்டத்து மாடு கூட வேஸ்ட் பண்ணி போட்டிருக்குங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதையுமே கழிக்கிறது கிடையாதுங்க. தீனி கழிக்கிற வேலையே இருக்காதுங்க.
ஆ.
எதை விட்டீங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்குங்க, நல்லா இருந்துக்குங்க.
சரி சரி.
அதனால சரி நம்மளுக்கு எதுவும் நம்மளுக்கு ஒரு இடைஞ்சல் இல்லை, தொந்தரவு இல்லாதனால வச்சிருந்தேங்க.
ம்.
சரி விலை சொ சொல்றீங்க, ஏதோ முன்ன பின்ன வந்தா பார்த்து அனுசரிச்சு கொடுத்துர்லான்ட்டு.
அனுசரிச்சு கட்டுப்படியாகிற விலையா இருந்தா அனுசரிச்சு கொடுங்க.
ஆ கட்டுப்படி ஆகிற விலையா இருந்தா கொடுக்கலாங்க, இல்லைன்னா பார்த்துட்டு கொடுத்துக்கலாங்க.
இருந்துட்டு போகுதுங்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி ஓகேங்க. இந்த மாடு தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆனால் என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
ம். சரி ஓகே.
ஓகேங்க.